மனிதர்களை படைச்சது இறைவன். அந்த மனித உடம்புல முக்கியமான ஒரு உறுப்பு என்ன தெரியுங்களா? அதை உறுப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு பகுதின்னு சொல்லலாம். அதுதான் தொப்புள். அந்த தொப்புள் அப்படின்ற விஷயம் கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அரிய பரிசு. தொப்புளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். நம்முடைய தொப்புள் உண்மையிலேயே ஆச்சரியப்படக்கூடிய ஒண்ணுதாங்க. அறிவியல் படி ஒரு மனுஷன் இறந்ததுமே 3 மணி நேரத்துக்கு அவங்களுடைய தொப்புள் வெதுவெதுப்பா இருக்குமாம். காரணம், ஒரு பெண் கருவுற்றதும் பெண்ணின் தொப்புள் மூலம் குழந்தையின் தொப்புள் வழியா கருவில் உள்ள குழந்தைக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படும். முழுமையா ஒரு கரு குழந்தைய உருவாகிறதுக்கு 270 நாட்கள், அதாவது 9 மாதங்கள் ஆகுது. நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து நரம்புகளும் தொப்புளோட இணையறதுக்கு இதுதான் காரணம். தொப்புளே நம்முடைய உடம்பின் குவிய புள்ளி, அதுதான் உயிரும் கூட. தொப்புளுக்கு பின்னாலே 72,000க்கும் அதிகமான நரம்புகள் இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற ரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை புவியின் 2 மடங்கு சுற்றளவிற்கு சமங்க. தொப்புள்ள எண்ணெய் போறதின் மூலமா கண்கள் வறட்சி, குறைந்த கண் பார்வை, கணையம் சீரற்ற தன்மை, குதிகால் மற்றும் உதடு வெடிப்பு, முகம் பொலிவின்மை, பளபளப்பான முடியின்மை, மூட்டு வலி, நடுக்கம், உடல் சோர்வு, முழங்கால் வலி, வறண்ட சர்மம், இதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். சோ நைட்டு படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி 3 சொட்டு சுத்தமான நெய் அல்லது தேங்காய் எண்ணெய தொப்புள்ள விட்டு 1.5 இன்ச் தொப்புல சுத்தி பரவி விடணுங்க. முழங்கால் வலி குணமடைய இரவுல படுக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அதே 3 சொட்டு விளக்கெண்ணெய தொப்புள்ள விட்டு 1.5 இன்ச் தொப்புல சுத்தி நல்லா பரவி விடணும். இதனால உங்களுடைய கண் வறட்சி நீங்கும், குறைந்த பார்வையும் தெளிவாகும். அதே போல நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி 3 சொட்டு கடுகு எண்ணெய தொப்புள்ள விட்டு 1.5 இன்ச்சுக்கு தொப்புல சுத்தி நல்லா பரவி விடணும். இதனால சர்மத்துக்கு உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சரி, இப்படி எதுக்காக தொப்புள்ள நம்ம எண்ணெயை விடுறோம்? எந்த நரம்புல ரத்தம் வறண்டு இருக்கோ அதை உங்க தொப்புள்ள வச்சு கண்டுபிடிச்சிட முடியுங்க. தொப்புள்ள நம்ம எண்ணெயை விடுறதின் மூலமா வறண்ட நரம்புக்கு அது திருப்பி அனுப்புது. சோ பிரச்சனைகளையும் அது சரி பண்ணுது. சிறு குழந்தைகளுக்கு வயிற்று வலி அப்படின்னா பெரியவங்க காயப்பொடியோட தண்ணீரோ அல்லது எண்ணெய் கலந்து தொப்புளை சுத்தி தடவி விடுறது வழக்கம். சில நிமிஷங்கள்லயே அது குணமாகுங்க. எண்ணெயும் அப்படியே வேலை செய்யுது. சோ உங்க வீட்டு குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ ஏதாவது உடம்பு சரியில்லை, கண்கள் ரொம்ப வறட்சியா இருக்கு, கண்கள் ரொம்ப ஹீட்டா இருக்கு அப்படின்னா 3 சொட்டு எண்ணெயை தொப்புளை சுத்தி நல்லா தடவி விடுங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரச்சனை சரியாயிடும்.